இந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி, இதோட பெரிய வெற்றிலாம் எதுன்னு நினைக்கிறீங்க? தேர்தலில் வெற்றி பெறதா? அதெல்லாம் கிடையாதுங்க. அவங்க எவ்வளவு பெரிய வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மக்களை அறியாமையிலே வச்சுட்டாங்க. பாருங்க, எல்லா பஜார்கள்லையும் குடிநீர் பந்தல் வச்சிருக்கிறாங்க. மக்கள் மேல அவங்களுக்கு ரொம்ப அக்கறை. மக்கள் வந்து பசியா இருக்கிறதையோ தாகத்தோட இருக்கிறதையோ அவங்க விரும்பவே மாட்டாங்க. ரொம்ப மனித நேயம், மாந்த நேயம் மிக்கவர்கள். அதனால தாகமா மக்கள் இருக்கிறதா விரும்ப மாட்டாங்க. ஒவ்வொரு பஜாரையும் நீங்க பாத்தீங்கன்னா 30 ரூபா 40 ரூபாய்க்கு தண்ணீர் கேன் வாங்கி தண்ணீர் பந்தல் அமைச்சு எவ்வளவு உதவி பண்றாங்க தெரியுமா? அதை போய் நிறைய பேர் தவறா சொல்றாங்க. இன்னைக்கு கூட நீங்க பாருங்க, திருவொற்றியூர்ல மகளிர் அமைப்புகள், திராவிட முன்னேற்ற கழகத்தோட மகளிர் அமைப்புகள் குடிநீர் பந்தல் வச்சிருக்கிறாங்க. அப்புறம் வெள்ளரிக்காய் வழங்கியிருக்காங்க. அந்த வெள்ளரிக்காயை உடைச்சு பார்க்கும்போது புழு இருந்துச்சாங்க. இது ஒரு பெரிய குற்றமா? இதை போய் ஒரு பெரிய குற்றம்னு சொல்லி எல்லா டிவி சேனல்லையும் போடுறாங்க. உங்களுக்கே ரொம்ப அதிகமா ஓவரா தெரியலையா இது? அப்படிலாம் நீங்க செய்யாதீங்க. மக்கள் வந்து எவ்வளவு பெரியவங்க, அவங்க இது பண்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இதெல்லாம் ஒரு பெரிய தப்பே கிடையாது. நீங்க பாருங்க, அவங்க வைக்கும்போது என்ன நினைச்சு வைப்பாங்க? ஓட்டுக்கு 1000 2000 வாங்கி ஓட்டு போடுற மக்களுக்கு இது போதாதா அப்படிதான் நினைப்பாங்க. நம்ம வீட்டுல எல்லாரும் சாப்பிடுறோம், தட்டுல உள்ள எச்ச சோற நாய்க்கு வைக்கிறோம், என்ன நினைச்சு வைக்கிறோம்? நாய் தானே, நாய் சாப்பிடும் அப்படின்னு சொல்லி தானே வைக்கிறோம். அதே மாதிரிதான் 2000 3000 ரூபாய்க்கு ஓட்டு போடுற மக்கள் தானே இவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி வைக்கிறது தான். இது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இந்த 40 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு நம்ம வீடுகள்ல தண்ணீர் கேன் வாங்க வேண்டியது வந்துட்டு, இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படிங்கிறத இந்த மக்கள் உணராத அளவுல அவங்க மூளைய மழுங்க வச்சிருக்காங்களே, இதுதாங்க பெரிய சாதனை. பாருங்க, எங்க பார்த்தாலும் தொழிற்சாலைகளுக்கு இத்தனை லட்சம் லிட்டர் தண்ணீர் இவ்வளவு ரூபாய்க்கு அப்படின்னு குறைஞ்ச அளவுல கொடுக்குறாங்க. லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீர் இவ்வளவு ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது யாரும் 1 லிட்டர், 2 லிட்டர், 5 லிட்டர், 10 லிட்டர் அப்படி அளந்து ஊத்துறது இல்லைங்க. ஆள் போட்டுலாம் அளந்து ஊத்துறது இல்லை. அவன் சொல்லுவான் இத்தனை லிட்டர் தண்ணி அப்படின்னு சொல்லி கொடுப்பான். இப்படி நீர், குடிநீர், தண்ணீர் அதிகமா தேவைப்படக்கூடிய பொருட்கள் எல்லாம் இங்க வந்து உற்பத்தி பண்ணி இதை ஏற்றுமதி பண்றாங்க. இது வளர்ந்த நாடுகள் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த அவன் மூளையை இங்க செலுத்துறான். நாம வந்து வாடகை தாய் அவனோட மூளையினால கண்டுபிடிப்புகளை இங்க வந்து உற்பத்தி பண்றான். ஒரு உதாரணத்துக்கு 1 டன் எடை உள்ள கார் தயாரிப்பதற்கு 4 லட்சம் முதல் 5 லட்சம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகின்றது. இப்படி ஒவ்வொரு பொருள்களுக்கும் மறை நீர் அப்படின்னு சொல்றாங்க, விர்ச்சுவல் வாட்டர் அப்படின்னு சொல்றாங்க. இத்தனை லட்சம் லிட்டர் தண்ணீரை நாம அவனுக்கு கொடுத்து அதை உற்பத்தி பண்ணி நாங்க அங்க அனுப்புறோம். அப்ப என்ன ஆகுது? நம்மளோட நீர் வளங்கள் எல்லாமே குறைஞ்சு போகுது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மலைகள் எல்லாம் உடைக்கப்பட்டு துண்டு துண்டா வெட்டப்பட்டு அல்வா போல கட் பண்ணி எடுத்து கேரளாவுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. கேரளாவுல இல்லாத மலைகள் அங்க நம்ம கிட்ட இருக்கு.
அப்படி இல்ல, கேரளாவுல இல்லாத மலைகளா நம்மகிட்ட இருக்கு. இந்த கேள்வி அப்படி மாத்தி பாருங்க. கேரளாவுல இருக்கிற நல்ல தலைவர்கள் நம்மகிட்ட இல்லைங்க. ஒரு உதாரணத்துக்கு கூடங்குளம் அணு உலை தமிழ்நாட்டுல இருக்கிறத கேரள அரசு ஏற்றுக்கொள்ளல. கூடங்குளம் அணு உலை கேரளாவுல முதல்ல வந்தது, அவன் நிராகரிக்கிறான், இது வேண்டாம் எனக்கு அப்படின்னு. ஏன்? நாங்கள் வெளிச்சத்தில் இருப்பதை விட என் மக்கள் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லைங்க, இங்க கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிராக போராடும் போது கேரளா நமக்கு ஆதரவு தெரிவிச்சதுங்க. காரணம் என்னன்னா, இங்க இருக்கிறதுனால இது நமக்கும் பாதிப்புன்னு அவன் உணர்றாங்க. அதனால இங்க இல்லாத மலையா அங்க இருக்குங்கிற கேள்வியை விட்டுட்டு, அங்க இருக்குதா அப்படிங்கிற கேள்வியை விட்டுட்டு, இங்க இல்லாத நல்ல தலைவர்கள் அங்க இருக்காங்க. இதுதான் இங்க பிரச்சனை. எதுவுமே தெரியாத அளவுல நம்மளை வளர்த்துட்டாங்க. பாருங்க, சாதாரண விஷயங்கள் எக்கச்சக்கம் பேசலாம். இந்த திராவிட சாதனைகளை மூளைகளை மழுங்கடிச்சு இங்க படுற கஷ்டங்களுக்கெல்லாம் இவங்க தான் காரணங்கிறத தெரியாம மீண்டும் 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 நாம இவர் வந்தாதான் அவருக்கு பாதுகாப்பு, அவர் வந்தாதான் நமக்கு பாதுகாப்பு, இப்படி அரசியல்னா என்னன்னு தெரியாம நாம வந்து ஒரு மக்களா இல்லாம மாக்களாகி போனோம். இதுதான் பிரச்சனை.